கல்வி நிறுவனர் மாசிலாமணி தன்னுடன் பயணித்த அனைவருக்கும் விருது வழங்கும் விழா. திண்டுக்கல் மாவட்டம் பழனி லயன்ஸ் கிளப் சார்பாக பழனி அடிவார பகுதியில் விருது வழங்கும் விழா நடைபெற்றது. இவ்விழாவில் முக்கிய பிரமுகர்கள் அனைவரும் கலந்து கொண்டனர். கல்வி நிறுவனர் மாசிலாமணி தன்னுடன் லயன்ஸ் கிளப்பில் பணியாற்றிய அனைத்து நிர்வாகிகளுக்கும் விருதுகள் வழங்கினார். இவ்விழாவில் கலந்து கொண்ட முக்கிய நிர்வாகிகள் மாசிலாமணி இளைய தலைமுறைகளுக்கு எடுத்துக்காட்டாக திகழ்ந்து வருகிறார். தொடர்ந்து சமூக சேவைகளும் மருத்துவ சேவைகளும் தன்னால் இயன்ற அளவு பொதுமக்களுக்கு செய்து வருகிறார். மற்றும் லயன்ஸ் கிளப்பில் நடக்கும் அனைத்து நிகழ்வுகளிலும் கலந்து கொண்டு தன்னால் முடிந்தவரை சேவையாற்றி வருகிறார். குழந்தைகளுக்கு மேல் படிப்பு படிக்க முடியாத மாணவ மாணவிகளுக்கு முடிந்தவரை உதவி செய்கிறார் என நிர்வாகிகள் இந்நிகழ்ச்சியில் கூறினர்.